நம்ம பாரம்பரியமா ஒரு ஜோதிட முறைகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்தது ஏஎல்பி ஜோதிடம். எதுக்காக பாரம்பரியத்தை விட்டுட்டு ஏஎல்பி ஜோதிடம் பார்க்கணும்?
பாரம்பரியத்தை விட்டுட்டு ஏஎல்பி பாருங்கன்னு நாங்க எங்கேயுமே சொல்றது கிடையாது.
இப்போ ஸ்டேட் எக்ஸாம், சென்ட்ரல் எக்ஸாம் நீங்க சொல்றீங்க மேம். அப்போ சென்ட்ரல் எக்ஸாம் கிடைக்கணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப் தான் உங்களுக்கு இருக்குன்னா அது கிடைக்கும் அப்படின்னு. அப்போ அதுக்கு தனித்தனி லக்னம் இருக்கா?
40 வருஷமா ஒரு அம்மா அழுகுது, எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும்னு எல்லாருமே சொன்னாங்க, நான் ஆனா 40 வருஷமா அதுக்காக நான் வெயிட் பண்ணேன், என்னால கவர்மெண்ட் ஜாப் எனக்கு கிடைக்கவே இல்லை.
இப்போ ஏழரை நாட்டு சனி அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவா. அந்த ஏழரை நாட்டு சனி இருந்ததுனால எல்லாரும் பயப்படுவாங்க அந்த ராசிக்காரவங்க, அந்த 7.5 வருஷம் எப்படி போக போதோ அப்படின்னு.
இந்த ஏஎல்பி கான்செப்ட் உருவானதற்கு முதல்ல விதையா இருந்தது என்னன்னா இந்த திருமண பொருத்தம்ங்கிற ஒரு நிகழ்வு தான். நீங்க எந்த அளவுக்கு பொருத்தத்தை இருக்கீங்க?
அதை எப்படி டிசைட் பண்றீங்க ஏஎல்பில? இது வந்து இதுதான் விதி, இதுதான் அப்படிதான் நடக்கும், இதை வந்து மாத்திக்கலாம் அப்படிங்கிறத. நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் ஆசிரியருமான shanthidevi ராஜேஷ்குமார் இருக்காங்க. மேம் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு. உங்க நிகழ்ச்சிகளை welcome மற்றும் தொடர்ந்து பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஒன் இந்தியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஏஎல்பி ஜோதிடம் அப்படிங்கிறது சமீப காலமா ஒரு பிரபலமான ஒரு டேர்மா எல்லாராலையும் யூஸ் பண்ணப்படுது. எங்க சமூக வலைதளங்களை பார்த்தாலும் ஏஎல்பி ஜோதிடம் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நம்ம பாரம்பரியமா ஒரு ஜோதிட முறைகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்தது ஏஎல்பி ஜோதிடம். எதுக்காக பாரம்பரியத்தை விட்டுட்டு ஏஎல்பி ஜோதிடம் பார்க்கணும், இதுல இவ்வளவு ஃபீச்சர்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
பாரம்பரியத்தை விட்டுட்டு ஏஎல்பி பாருங்கன்னு நாங்க எங்கேயுமே சொல்றது கிடையாது.
ம்
பாரம்பரியத்தினுடைய இன்னொரு மறு உரு, அதாவது அது அப்டேட் வெர்ஷன் அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம்.
ம்
ஏன்னா ஏஎல்பிங்கிறது இன்னைக்கு நம்மளுடைய தேவைகள் அதிகமா இருக்கு. அந்த தேவைகளுக்கான பதில் பாரம்பரியத்துல எடுக்க முடியும், எடுக்க முடியாதுன்னா இல்லை.
ம் ம்
ஆனா அது சுத்தி வளைச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். இது ஷார்ட் ரூட்ல நம்ம போற மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை சொல்லணும்னா நம்மளுடைய தேவைக்குரிய பலன்கள் இங்க இருக்கு.
ம்
இப்போ அட்சய பாத்திரம்னு நம்ம சொல்றோம். ஏன் இதுக்கு அட்சய லக்ன பத்ததிங்கிற பேர் வந்தது அப்படின்னா அதை சொன்னா உங்களுக்கு புரியும். அட்சய பாத்திரம் இருக்கு, நமக்கு அது பசிக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு பாத்திரம் தான் அட்சய பாத்திரம்.
ம் ஆமா.
ஆனா அதுல எல்லா நேரத்திலையும் உணவு எடுக்க முடியுங்கிறத அதனுடைய ஸ்பெஷாலிட்டி.
ம் ம்
அந்த மாதிரிதான் நம்மளுடைய தேவைகள் என்னவோ அந்த தேவைகளுக்குள்ள பலன்களை நம்ம விரைவாக எடுக்க முடியும், துல்லியமா எடுக்க முடியும்.
ம்
ஒரே மெத்தடுல இருக்கிறதுனால அதனுடைய கான்செப்டை யாரு ஏஎல்பில பார்த்தாலும் ஒரே மாதிரியான பலன்களே கொடுக்க முடியும்.
ம்
இப்ப பாரம்பரிய ஜோதிடத்துல நிறைய விதிகள் இருக்கு, நிறைய சுற்று வழிகள் இருக்கு. இது நடந்ததுன்னா இது நடந்ததுக்கான ஒரு காரணம் இருக்கு, இது நடக்கலைன்னா நடக்கலைங்கிறதுக்கான ஒரு காரணம் இருக்கும்.
ம்
ஏஎல்பியை பொறுத்தளவுல இந்த லக்ன புள்ளி இங்க பயணிச்சா இதுதான் நடக்கும்,
ஓகே.
இதுக்கு மாறி நடக்கவே நடக்காது.
அப்ப இதை நீங்க அனுபவிச்சுதான் ஆகணுமா, இல்ல அத கடந்து போக முடியுமா அப்படிங்கிற ஒரு ரெண்டே கான்செப்ட்.
ம்.
நடக்கும் நடக்காது.
ம்.
இதுதான் நடக்காதுன்னா அதை ஏத்துக்கிட்டு நம்ம அடுத்த வழிக்கு போயிடணும்.
ம்.
நடக்கும்னா அது எப்ப நடக்கும் அப்படிங்கிற அந்த கால நிர்ணயத்தை துல்லிதமாக நம்மளால கொடுக்க முடியும்.
ம்.
இப்ப நடக்குமா, இன்னும் ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாள்ல நடக்குமா, இல்ல 4 வருஷம் 5 மாதம் 10 நாள்ல நடக்குமா, இல்ல 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணாம, இந்த அப்பா நடக்கும், உங்க ஜாதகத்துல இந்த யோகம் இருக்கு, அதனால இன்னும் கொஞ்சம் நாள் அந்த தசாபுத்தில நடக்கும், இல்ல இந்த குரு பயிற்சி ஆனோம்னா நடக்கும், இப்படியே காலத்தை நேரத்தை விரயம் பண்ணி இது நடக்கும் நடக்கும் நடக்குங்கிற ஒரு பொய்யான நம்பிக்கையை ஏஎல்பி ஜோதிடம் என்னைக்குமே கொடுக்காது.
ஓகே. ம். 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 ஓகே. முடியும்னா முடியும்.
இது முடியும்னா முடியும், இல்லைங்க அது நடக்கவே நடக்காது.
ம்.
40 வருஷமா ஒரு அம்மா அழுகுது, எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும்னு எல்லாருமே சொன்னாங்க, நான் ஆனா 40 வருஷமா அதுக்காக நான் வெயிட் பண்ணேன், என்னால கவர்மெண்ட் ஜாப் எனக்கு கிடைக்கவே இல்லை.
ம். ம்.
இதுல அப்படி கிடையாது. உன் ஜாதகத்துல எந்த லக்னம் போகும்போது உனக்கு அரசாங்க வேலை கிடைக்கும், இல்ல முயற்சி பண்ணாலும் நடக்கவே நடக்காதா அப்படிங்கிறத நீங்க படிக்கும் போதே தெரிஞ்சுக்க முடியும்.
ம். ஓகே. ம்.
தெரிஞ்சுக்கிட்டா என்ன பண்ணலாம், அரசாங்க வேலைக்கு போற எண்ணத்தை விட்டுட்டு நமக்கு கிடைக்காதுன்னு நிலை இருந்தா அதை விட்டுட்டு வேற லைனுக்குள்ள போகலாம்.
ம்.
இப்ப அரசாங்க வேலையிலே நமக்கு ரெண்டு விதமா உண்டு, ஸ்டேட் கவர்மெண்டா சென்ட்ரல் கவர்மெண்டா அப்படின்னு.
ம். ம். ஆமா. ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கான வாய்ப்பே இல்லைங்கிறவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எத்தனை எக்ஸாம் எழுதினாலும் பாஸ் பண்ண முடியாது, வேலை கிடைக்காது.
ம்.
இதே ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான வாய்ப்பே இல்லைங்கிறவங்க எத்தனை எக்ஸாம் எழுதினாலும் பாஸ் பண்ண முடியாது.
ம்.
இதே கிடைக்கும்னு இருந்ததுன்னா நீங்க போற போக்குல சும்மா எழுதி போடுவோமே, படிக்கவே இல்லைங்க, சரி ஆனா எழுதி போடுவோம் அப்படின்னு எழுதி போடுவாங்க, பாஸ் ஆயிடுவாங்க, வேலை கிடைச்சிடும்.
ம். ம்.
அப்படி எதிர்பாராமல் கிடைச்ச எத்தனையோ ஜாதகங்கள் இருக்கு. எனக்கு எல்லாம் மெனக்கட்டு நான் டிஎன்பி எக்ஸாம்க்காக கோச்சிங் சென்டர் போய் மெனக்கட்டு படிச்சு எல்லா எக்ஸாமும் நான் எழுதிக்கிட்டு வரேன், ஒரு மார்க்ல எனக்கு போயிடுது.
ம்.
ஏன் போகுது? இங்க கிடைக்கக்கூடிய அமைப்பு இல்லை, அதனால போயிடுது. அது தெரிஞ்சதுன்னா நம்ம ஏன் அதுக்கு மெனக்கட போறோம்?
இப்போ ஸ்டேட் எக்ஸாம், சென்ட்ரல் எக்ஸாம் நீங்க சொல்றீங்க மேம். அப்போ சென்ட்ரல் எக்ஸாம் கிடைக்கணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப் தான் உங்களுக்கு இருக்குன்னா அது கிடைக்கும் அப்படின்னு. அப்போ அதுக்கு தனித்தனி லக்னம் இருக்கா?
ஒரே லக்னம் தான்.
ம்.
அந்த லக்னத்துல கிரக அமைப்புகள்னு இருக்கு.
ம்.
ஒரு கிரகத்திற்குன்னு ஒரு கேரக்டர் இருக்கு. இப்ப எல்லா கிரகங்களும் நம்ம பாரம்பரியத்துல என்ன சொல்லுவோம், செவ்வாய் எங்க இருக்குன்னா செவ்வாய் தோஷம், ராகு இங்க இருக்குன்னா ராகு கேது தோஷம், ஏழரை சனி நடக்குது, சனி உனக்கு கொடுக்கவே மாட்டாரு, கெட்டதான் பண்ணுவாரு, செவ்வாய் பாவ கிரகம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
ஏஎல்பியில அப்படி கிடையவே கிடையாது. இன்னைக்கு செவ்வாய் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து தோஷத்தை செய்கிறாருன்னா நாளைக்கு அதே செவ்வாய் உங்களுக்கு லக்னம் மாறும்போது நல்ல ஒரு எதிர்பாராத ஒரு நல்ல யோகத்தையும் செய்வார்.
ம்.
இன்னைக்கு ராகு கேது உங்களுக்கு பிரச்சனைகளை தருதுன்னா அதே ராகுடைய நட்சத்திரமும் கேதுடைய நட்சத்திரமும் வரும்போது அவங்க உங்களுக்கு அள்ளி கொடுப்பாங்க.
சனி பகவான் ஒரு ஜாதகத்துல கொடுக்கவே மாட்டாருங்கிற கான்செப்ட் இதுல கிடையாது. 9 கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், 9 கிரகங்களும் கெடுதல் பண்ணக்கூடிய கிரகங்கள் தான்.
ஓகே. அது வந்து அந்த இதை பொறுத்து மாறும்.
அந்த லக்னத்தை பொறுத்து அவங்களுடைய செயல்கள் மாறும்.
ம். ம்.
எனக்கு ஏத்த வீட்டுக்காரன் எனக்கு சப்போர்ட் பண்றான், ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கான்.
ம்.
ஏன் கொடுக்குறான்? இதே அடுத்த லக்னம் மாறும்போது எடுத்த வீட்டுக்காரன் விரோதியா மாறிடுவான், பக்கத்து வீட்டுக்காரன் கை கொடுத்து தூக்கி விடுவான்.
ஆ. ம்.
அது எதனால? இன்னைக்கு அம்மா அப்பா என்னைய பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க, ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அம்மா விரோதி மாதிரி ஆயிடுறாங்க.
ம்.
என் பொண்டாட்டி தான் எனக்கு உலகமாவே தெரியுறா. ஏன் அப்படி தெரியுறா? இல்ல கல்யாணம் ஆனாலும் என் பொண்டாட்டி எனக்கு விரோதியா தான் இருக்கா, எனக்கு அம்மா தான் எல்லாமே. ஏன் அந்த மாதிரி நடக்குது? அப்போ இன்னைக்கு நமக்கு அண்ணன் தம்பிக்குள்ள அவ்வளோ ஒற்றுமையா இருக்கிறாங்க, ஆனா அடுத்து பிரச்சனை ஆயிடுது, பங்காளி சண்டை வந்துடுது. அண்ணன் சின்னதுல என் தம்பிக்கும் எனக்கும் சண்டை நடந்துகிட்டே இருக்கும். எது கேட்டாலும் எனக்கு கொடுக்க மாட்டான், எனக்கு எது வாங்கினாலும் அவனுக்கும் வேணும்னு பிரச்சனை பண்ணுவான். இன்னைக்கு அவன் தான் எனக்கு பார்த்து பார்த்து செய்யறான்.
இது இந்த கணவன் மனைவியா இருக்கட்டும், அம்மா அப்பா, அண்ணன் தம்பி, இந்த உறவுகள் எல்லாமே பிரச்சனைகளா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம லக்னத்தை வச்சுன்னு எப்படி சொல்ல முடியும்? அவங்களோட கேரக்டர்ஸ் பேஸ் பண்ணி இருக்கலாம், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாச முறை அதை பத்தி இருக்கலாம் இல்லையா?
கரெக்ட், நீங்க கேக்குறது சரியான கேள்விதான். ஆனா இதுல என்ன கான்செப்ட்னா, யாருமே தொடர்ந்து நல்லவங்களாகவும் இருக்க மாட்டாங்க, யாருமே தொடர்ந்து கெட்டவங்களாகவும் இருக்க மாட்டாங்க.
ம்.
இன்னைக்கு நண்பனா இருக்கிறவன் நாளைக்கு எதிரியா மாறுவான், நாளைக்கு எதிரியா இருக்கிறவன் அடுத்த நண்பனாக மாறுவான்.
அது சூழலை பொறுத்து இருக்கு.
சூழலை பொறுத்து இல்ல, உங்க லக்ன மாற்றங்கள் அந்த மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்குது அப்படிங்கறதான் ஏஎல்பியோட கான்செப்ட்.
ம். ம்.
நமக்கு தண்டனை நடக்குது எல்லாமே நம்ம முன்பிறவி கர்மா தானே.
ம்.
அந்த கர்மா அப்படின்னா அந்த கர்மாவுடைய அளவு ஒரே மாதிரியா இருக்கு. நமக்கு நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குது, மாறி மாறி நடக்குது.
அவங்கவுங்க செஞ்சது. ம்.
நமக்கு இன்னைக்கு ஒரு தண்டனை கிடைக்குதுன்னா பொருளாலையும் நடக்குது, மனிதர்களாலையும் நடக்குது.
ம்.
அம்மாவாலையும் தண்டனை கிடைக்குது, அப்பாவாலையும் தண்டனை கிடைக்குது, கூட பிறந்தவங்களாலையும் தண்டனை கிடைக்குது, முகம் தெரியாத அந்நிய மனிதர்களாலையும் நமக்கு தண்டனை கிடைக்குது.
ம்.
அதே நல்ல விஷயம் நமக்கு யாரோ ஒருத்தர் மூலியமா கூட நமக்கு கிடைக்கும்.
ம்.
அப்ப இதெல்லாம் எதனால அப்படின்னா, இன்னாரால உனக்கு இந்த நேரத்துல உனக்கு நன்மை நடக்கணும், இந்த லக்னம் போகும்போது உனக்கு சாதகமான பலன்கள் உண்டு.
எழுதப்பட்டதா? ம்.
மிதுன லக்னம் போகுது, அப்பாவுக்கும் உனக்கும் கண்டிப்பா பிரச்சனை வரும், அதை மாற்றவே முடியாது. நீ என்னதான் அப்பாவுக்கு நல்ல பிள்ளையாக நடந்து கொண்டாலும் அப்பா உன்னைய தண்டிக்க தான் செய்வார்.
ம்.
அதுவே கடகலக்னமா மாறுது, மனைவிக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வந்துதான் ஆகும், கணவனுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வந்துதான் ஆகும், கணவனால மனைவியால தண்டிக்கப்படுவீங்க.
ம்.
அதுவே சிம்ம லக்னமா மாறுது, குழந்தையால உங்களுக்கு தண்டனை உண்டு. குழந்தை உங்க சொல் பேச்சை கேட்காது, குழந்தை இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை வரும், குழந்தைக்கு ஏதாவது ஆபத்துகள் வரும், அல்லது குழந்தையால மனம் வேதனைப்படுவீங்க.
ம். ம். ஓகே.
இதுதான் உங்களுக்கு தண்டனை, அவங்க மூலியமா தான் வரும்.
ம்.
இதுவே உங்களுக்கு விருச்சக லக்னமா போகுது, நண்பனே உங்களுக்கு விரயத்தை உண்டு பண்ணுவான்.
ம்.
நண்பனாலதான் நிறைய செலவுகள் காத்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு பிரச்சனையே நண்பர்கள் மூலியமா தான் வரும். அப்ப இந்த மாதிரி நம்மளுடைய லக்னங்கள் மாற மாற ஒரு லக்னத்திற்கு இன்னைக்கு நல்ல கிரகமா நமக்கு வேலை செய்யக்கூடியவர் நாளைக்கு ஆப்போசிட்டா நமக்கு தண்டனை தரக்கூடியவராகவும் மாறுவார்.
ம். ம். ஓகே. அப்போ ம்.
அம்மா தான் நம்மளை தூக்கி கொஞ்சுறவங்க, நமக்கு தேவையானது எல்லாம் செய்யறவங்க. அதே ஒரு தப்பு செஞ்சுட்டோம்னா அந்த அம்மா தண்டிக்கிறாங்க இல்லையா, நம்மளை வலிக்க வைக்கிறாங்க இல்லையா?
ம்.
அதே மாதிரிதான் கிரகங்களும் நமக்கு தாயா அரவணைக்கவும் செய்யும், அதே ஒரு நீதிபதியா இருந்து நமக்கு தண்டனைகளையும் கொடுக்கும்.
ம்.
ஒரு கிரகத்திற்கு ஒரு கேரக்டர் மட்டும் கிடையாது. ஒவ்வொரு லக்னம் மாறும்போதும் கிரகங்களுடைய கேரக்டர்ங்கிறது மாறும்.
ஓகே.
கிரகங்களுடைய கேரக்டர் மாறும்போது அது சார்ந்துதான் நம்ம பலன்களை அனுபவிப்போம்.
இப்போ ஏழரை நாட்டு சனி அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவா. அந்த ஏழரை நாட்டு சனி இருந்ததுனால எல்லாரும் பயப்படுவாங்க அந்த ராசிக்காரவங்க, அந்த 7.5 வருஷம் எப்படி போக போதோ அப்படின்னு. அப்போ நீங்க சொல்றதை பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா லக்னம் மாற மாற கிரகங்களுடைய அமைப்புகளும் அவங்களோட கேரக்டர்ஸும் மாறும்னு சொல்றீங்க. அப்ப ஏழரை நாட்டு சனிங்கிறது ஏஎல்பி ஜோதிடத்தை பொறுத்த 7.5 வருஷமும் நல்லா இல்லாம இருக்காது, ஒரு வருஷம் நல்லா இருக்கும்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா, நிச்சயமா ஏழரை சனியில சாதனை புரிந்தவர்களே எங்களால காமிக்க முடியும். ஏழு கிரகங்கள் நல்லா இருந்து தண்டனை அனுபவிச்சவங்களே எங்களால காமிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு இதுல ஒரு நாள் ரெண்டு நாள்ல வெளிப்படுத்தின விஷயம் கிடையாது.
ம்.
இது பொதுவுடை மூர்த்தி சாருடைய 15 வருட தவம்.
ம்.
அதுக்கப்புறம் அதை வெளிப்படுத்தி இப்போ அவரோட சேர்ந்து நாங்க பயணிச்ச காலம், நானும் எங்க வீட்டுக்காரும் பாரம்பரிய ஜோதிடத்துலதான் பலன் பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
ஆனாலும் அதுல வந்து ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை. இன்னும் அதுல வேணுமே, இன்னும் இதோட சம்மந்தப்படலையே, ஏன் நம்ம சொல்றது சில நேரங்கள்ல நடக்குது, சில நேரங்கள்ல நடக்க மாட்டேங்குது.
ம்.
ஏழரை சனினா ஒரு கான்செப்ட் உண்டு, இந்த பலன்கள் தான் ஏழரை சனியில் நடக்கும் அப்படின்னு சொல்லி.
ம்.
பாரப்பா ஏழரை சனியின் பலனதனை சொல்ல கேளு, பல தொழிலும் கட்டுவிடும் பணத்துக்கோ திண்டாட்டம், பாடுபட்டு சேர்த்த பணம் பல வழியில் வரையமாகி பஞ்சனையில் துயின்ற மகன் பாய் தேடி அலைவானப்பான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஏழரை சனியில கஷ்டப்படணும்.
ம்.
ஆனா அவங்க கஷ்டப்படல, நல்லா இருக்காங்க. இந்த நேரத்துல தாங்க நான் வீடு வாங்கினேன், சொத்து வாங்கினேன், எல்லாமே எனக்கு இந்த நேரத்துல தான் வந்துச்சு. அதுக்கும் நம்ம என்ன சொல்லுவோம், உங்களுக்கு பொங்கு சனி நடந்திருக்கும், அதனால ரெண்டாவது சொத்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ம். ஓகே.
இல்ல, அவங்களுக்கு மூணாவது சொத்து மரணச்சனி நடக்குது.
ம். அப்புறம் எப்படி நல்லது நடக்குது?
எப்படி நடக்குது? அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தவறு இருக்கு. அது என்ன, இன்னும் பத்தல, தவறுங்கிறத விட இன்னும் பத்தல, அதை நம்ம சரியா புரிஞ்சுக்கல.
எல்லா துறையிலயுமே ஏதாவது ஒரு குறைகள் இருக்கதான் செய்யுது.
ஒரு அப்டேட் இருக்கணும் இல்லையா?
ம்.
ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு அப்டேட் இருக்கிற மாதிரி நமக்கு பாரம்பரியத்திலையும் ஒரு அப்டேட் வெர்ஷன் தான் இந்த ஏஎல்பி.
ம்.
அப்போ இங்க இருந்து பாருங்க, ஒரு ஒரு பொருளை துல்லியமா பார்க்கணும்னா நம்ம என்ன பயன்படுத்துறோம்?
அந்த இது வச்சு பார்ப்போம். ஆமா, வச்சு பார்ப்போம்.
தொலைநோக்கி கருவியை நம்ம பயன்படுத்துறோம்.
ம்.
ஒரு மைக்ரோ லெவல்ல இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்கணும்னா நம்ம என்ன பண்றோம்?
அதுக்கும் மைக்ரோஸ்கோப் மாதிரி கருவிகள் இருக்கு, அதை வச்சு பார்ப்போம்.
வச்சு பார்க்கிறோம். ஒரு கண்ணுக்கு தெரியாத நுண் உயிரியை கூட நம்ம பார்க்கக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு.
ம்.
அதை மட்டும் நம்மளால ஏத்துக்க முடியுது. அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்ம பிரசன்ட்ல இருக்கக்கூடிய இன்னைக்கு லக்னத்துல இருந்து நம்ம ஒரு விஷயத்த பார்க்கணும்னா அந்த பலன் இன்னும் துல்லியமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றத நம்ம ஏத்துக்கிறதுக்கு லேட் பண்றோம்.
ம்.
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இது வந்து பிரபலம் அடைஞ்சிருந்தா இன்னும் நம்மளுடைய பொருளாதாரமாகட்டும், நம்ம மக்களுடைய முன்னேற்றங்களாகட்டும், இன்னும் பல படிகள் முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கும்.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு திருமணம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுலதான் நிறைய பிரச்சனைகளையே சந்திச்சுட்டு இருக்கோம்.
ஆமா.
எப்படிதான் பார்த்து பார்த்து பொருத்தம் பார்த்து செஞ்சாலும் அது டைவர்ஸ்ல இருக்கக்கூடிய திருமணங்கள் நிறைய.
ம்.
அப்ப பொருத்தம் பார்க்கறது பொய்யா?
ம்.
இப்ப எங்க அந்த தப்பு நடக்குது? இந்த ஏஎல்பி கான்செப்ட் உருவானதற்கு முதல்ல விதையா இருந்தது என்னன்னா இந்த திருமண பொருத்தம்ங்கிற ஒரு நிகழ்வு தான்.
ஓகே.
ஏன்னா அந்த திருமண பொருத்தத்தினால அந்த செவ்வாய் தோஷம்ங்கிற ஒரு கான்செப்ட்னால பாதிக்கப்பட்ட ஒரு அம்மாவுடைய கண்ணீர் துளி தான் ஏஎல்பி உருவானதுக்கு காரணமாகவே அமைஞ்சது. அப்போ அந்த திருமண பொருத்தத்தை நம்ம ரொம்ப துல்லியமா கொடுக்கணும்.
ம்.
திருமண பொருத்தம் நம்ம ஒரு தடவை நட்சத்திர பொருத்தங்களை மட்டும் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு இல்ல.
ம்.
நட்சத்திரங்கள் மட்டுமே ஒரு மனிதனுடைய 50-60 கால வாழ்க்கையை தீர்மானிக்கிறது கிடையாது. ஒவ்வொரு நிமிஷமும் கிரகங்கள் மாறுது, ஒவ்வொரு செகண்டும் கிரகங்கள் மாறுது, ஒவ்வொரு மாதம் மாறுது, ஒவ்வொரு வருஷமும் மாறுது, 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுது, 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுது.
ம்.
அப்புறம் எப்படி பொருத்தத்தை மட்டும் ஒரே டைம்ல பார்த்து தீர்மானிக்க முடியும்?
10 பொருத்தம் பாக்குறாங்க, ஜாதக பொருத்தமும் பாக்குறாங்க. 10 பொருத்தத்துல 9 பொருத்தம் இருக்குன்னு சொல்றாங்க. ஜாதகமும் ஆப்டா மேட்ச் ஆகுது பண்ணலான்றாங்க.
அப்புறம் ஏன் பிரச்சனை வருது?
அப்போ வந்து ஜாதகக்காரர்களை தானே நாங்க சொல்ல முடியும். நீங்க தான் பாத்து கொடுத்தீங்க, நல்லா இருக்காங்கன்னு சொன்னீங்க, பொருந்துதுங்கிறப்போ.
கரெக்ட். அப்போ அந்த பார்க்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது எங்க நமக்கு தேவைப்படுதுன்னா, அந்த லக்னம் மாற மாற நம்மளுடைய தேவைகளும் நம்மளுடைய குணங்களும் நம்மளுடைய தோற்றங்களும் மாறுது இல்லையா? அதே மாதிரிதான் கிரகங்கள் மாறாது.
ம்.
நம்ம பிறக்கும் போது ஒரு போட்டோ எடுக்கிறோம்னா அந்த போட்டோல என்ன கிரகங்கள் எங்கெங்க நிக்குதோ அதுதான் நம்மளுடைய ஜாதகம்.
ம்.
ஆனா நம்ம வயசும் அந்த குழந்தை போட்டோவிலே இருக்கிறது இல்ல, நம்ம வயசு வளர்ந்துகிட்டே வருது.
மாறுது.
அப்ப நம்ம வயது வரும்போது நம்மளுடைய எண்ணங்கள் ஒவ்வொரு விஷயங்களை விரும்புது. 5 வயசு குழந்தைக்கு ஒரு மிட்டாய் ரொம்ப பிடிக்கும், ஒரு பால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, அதுவே ஒரு 25 வயசு ஆணுக்கு மிட்டாய் பிடிக்கணும் பால் பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
அவருக்கு அந்த வயதுக்கு தேவையான அவருக்கு தேவையான ஒரு மொபைல் வாங்கணும்னு ஆசைப்படுவாரு, ஒரு பெண்ணை பார்த்தாக்க சிரிச்சு பேசணும்னு ஆசைப்படுவாரு, நல்ல பெண் மனைவியாக அமையணும்னு ஆசைப்படுவாரு, நல்ல வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுவாரு.
ம்.
இப்படி அவருடைய தேவைகள் வேறையா இருக்கு இல்லையா?
மாறும் இருக்கும்.
அப்ப அந்த மாற்றங்கள் நம்ம வயது மாற மாற மாறுது. அப்படிங்கிறப்போ இன்னைக்கு வயதுல இருந்து நம்ம பாக்குறோம், ஒரு தேவையை எதிர்நோக்கிறோம் அப்படின்னா, இப்ப 30 to 40 வயசுல ஒருத்தவங்களுடைய தேவைகள் என்னவா இருக்கும்னா, இடம் வாங்கணும், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கணும், நமக்குன்னு ஒரு தொழில் நிறைய நல்ல நிரந்தரமா இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய தேவையா இருக்கும்.
ம். ம்.
அதே 60 to 70 வயசுல நமக்கு ஒரு வீடுங்கிறது தொழிலுங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம் தான். நம்ம ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், நம்ம நல்லா நடமாடிக்கிட்டு இருந்தாலே போதும் அப்படின்னு தோணும்.
ஓய்வு. ம். ம்.
அப்போ அந்த வயது மாற மாற நம்மளுடைய பலன்கள் மாறும் அப்படிங்கிறது தான் ஏஎல்பியோட முக்கியமான கான்செப்ட்.
ம்.
அப்ப இந்த திருமண பொருத்தத்தும் இதுல இன்னமும் நம்ம துல்லியமா கொடுக்கணும். அப்போ ஒவ்வொரு ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாளைக்கும் அந்த லக்னம் திருமண பொருத்தம்ங்கிறது மாறும் அப்படிங்கிறத அவங்க சாஃப்ட்வேராகவே உருவாக்கி இன்னைக்கு திருமண பொருத்தத்திற்காகவே கஷ்டப்படாம ஒருத்தங்க இத்தனை வருஷத்துக்கு அந்த லக்னத்தை நகர்த்தி நகர்த்தி பார்த்து இந்தந்த வருஷத்துல ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கக்கூடிய நிகழ்வு கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம தான் இருக்கும், இந்த வருஷம் பெண் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், இந்த வருஷம் ஆண் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை அந்த சாஃப்ட்வேர்ல நம்ம போட்டதுமே தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு பேரண்ட்ஸ் கையிலையும் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, ஒரு நம்ம ஒரு பாதுகாப்பு கருவின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த சாஃப்ட்வேர் அவங்க கையில இருந்ததுன்னா அவங்க பெண்ணுடைய அவங்க பையனுடைய வாழ்க்கையில எப்பெல்லாம் ரெட் டேஞ்சர் லைட் எரியுது, நம்ம ஜாதகத்தை ஏன் பாக்குறோம்னா எப்பெல்லாம் நம்ம வாழ்க்கையில ரெட் சிக்னல் விழுகுது, அந்த சிக்னல்ல நம்ம நின்று போகணுமா இல்ல வேகமா கடந்து அந்த கிரீன் சிக்னலை கடந்து போயிடணுமா அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தான் ஜாதகத்தினுடைய நோக்கம். வருவதை முன்கூட்டியே உணர்ந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய எண்ணங்களையும் செயல்களையும் வடிவமைச்சுக்கிறதுக்கு தான் ஜாதகமே பார்க்கிறோம். அப்ப அப்படி பார்க்கும்போது உங்களுடைய ஆணுடைய ஜாதகத்திலையும் பெண்ணுடைய திருமணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர்னு ஏன் சொன்னாங்க? அவங்க ஒத்து வாழ்ந்தாதான் அவங்களுடைய சந்ததிகள் வளரும். அந்த சந்ததிகள் வளரும்னா ஒவ்வொரு ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாளுக்குமே திருமண பொருத்தத்தை பாருங்க. அந்த பொருத்தம் இந்த சாஃப்ட்வேர் நீங்க வாங்கிட்டீங்கன்னா நீங்க எந்த ஜோசியரையும் எதிர்பார்த்து நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே ஜாதகத்தை வாங்குறீங்க, ஆண் பெண் ஜாதகத்தை போடுறீங்க, ஒவ்வொரு வருஷமும் அங்க உள்ள பொருத்தம் அளவுகள் என்னன்னு காமிச்சிடும், என்னென்ன பொருத்தம் இருக்கு, அதனுடைய பலன் என்னங்கிறதும் அதுல வந்துடும். நீங்க அதை பார்த்து நீங்களே செலக்ட் பண்ணிடலாம். செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுக்கணும்னா இந்த அங்கீகரிக்கப்பட்ட ஏஎல்பி அஸ்ட்ராலஜர், ஏன்னா இன்னைக்கு இதுல சொல்லணும்னா இந்த ஏஎல்பியினுடைய வளர்ச்சி வந்து நிறைய எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு இந்த ஏஎல்பியை வச்சு பலன் பார்க்கக்கூடிய ஒரு உண்மைத்தன்மையும் கொஞ்சம் மாறுது. ஏன்னா படிச்சவங்க ஒரு தடவை படிச்சுட்டு இதுதானே கான்செப்ட் அப்படின்னு அவங்களாவே ஒரு முடிவுக்கு வந்து பலன் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஏஎல்பி அஸ்ட்ராலஜர்கிட்ட, ஒரு இது ஆத்தரைஸ்டு அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்க பாக்குறீங்க அப்படின்னா அவங்க அதனுடைய நிகழ்வு அவங்க எல்லாருமே ஒரே மாதிரி பலன்களை தான் சொல்லுவாங்க. அதனால அவங்க வந்து அது ஃபைனல் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா உங்களுக்கு சிம்பிளா நீங்க இதுதான் இப்ப திருமண பொருத்தம், இன்னைக்கு ஒரு புத்தகத்தை வச்சு 10 பொருத்தத்தை பார்த்து ஜாதகம் செலக்ட் பண்றவங்க நிறைய இருக்காங்க. அதை விட எல்லா விதத்துலயும் உங்களுக்கு ஈவனா அந்த சாஃப்ட்வேர் உங்களுக்கு பதில கொடுத்துரும். அதுக்கும் மேலேயும் உங்களுக்கு கேள்விகள் இருக்கு அப்படின்னா நீங்க ஏஎல்பி அஸ்ட்ராலஜர்கிட்ட கன்சல்ட் பண்ணி நீங்க பாத்துக்க முடியும்.
இல்ல இப்போ நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, இப்போ ஒரு பொண்ணோ பையனுக்கோ ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பிடிச்சிருக்கு, இல்லைன்னா வீட்டுல பார்த்தா அவங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயம் பண்றாங்க, பிடிச்சிருக்கு ஓகே அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வரும்போது ஸ்ட்ரைட்டா அவங்களே வந்து அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி போட்டு பாத்துடலாம்னு சொல்றீங்களா?
தாராளமா பண்ணிக்க முடியும்.
ஓகே.
அதுல அந்த ஆப் அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னா இப்போ ஒண்ணும் இல்ல, நிறைய லவ் பண்றவங்களுக்கு கூட பிரச்சனைகள் வருது, பிரிஞ்சு போயிடுறாங்க. அப்போ அவங்க ஒரு பையனை பிடிச்சிருக்கு, ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, லைஃப் லாங் அந்த பொண்ணு நமக்கானவள் தானா அப்படிங்கறத அவங்க அந்த ஆப்ல போட்டு பார்க்க முடியும். அப்ப எப்பெல்லாம் அந்த பொண்ணுனால எத்தனை வருஷத்துக்கு நமக்கு நல்லா சாதகமா இருக்கு, ஒரு 20 வருஷத்துக்கு கிரகங்கள் சாதகமா இருக்கு, ஒரு 50% மேல நமக்கு பலன்கள் இருக்குன்னா அந்த பொண்ணை நீங்க தாராளமா உங்க லைஃப் பார்ட்னரா நீங்க தேர்வு செய்யலாம். ஒரு வருஷத்துக்கு தான் நல்லா இருக்கு. ஏன்னா அவங்க கிரகம் ஈர்ப்புங்கிறது அந்த ஒரு வருஷத்துக்கு தான் வேலை செய்யும். அடுத்த வருஷம் அது மாறிடும், அப்போ பிடிக்கலன்ட்டு போயிடுவாங்க.
அது இந்த வருஷம் நமக்கு இப்படி எல்லாம் இருக்கும். அப்ப இந்த பொண்ணுடைய தன்மைகளோ இல்ல இந்த பையனுடைய தன்மையோ நமக்கு இந்த காலகட்டங்கள் வரையும் தான் நமக்கு ஈர்ப்பு தன்மையோட இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுடைய தன்மைகள் மாறிடுது அப்படிங்கிறப்போ நம்ம ஏன் உசுர கொடுத்துட்டு பழக போறோம்?
அப்போ வந்து அந்த ஈர்ப்பு தன்மை இருக்கக்கூடிய ஒரு வருடத்துக்குள்ளேயே அவங்க திருமணம் பண்ணிட்டாங்கன்னா அந்த லைஃப் வேஸ்ட்னு சொல்றீங்க.
3 மாசத்துல கூட அந்த ஈர்ப்பு தன்மைகள் இருக்கும்.
ம்.
3 மாசம் அவங்க பாக்குறாங்க பழகுறாங்கன்னா 3 மாசம் வரையும் அந்த நட்சத்திரங்களுடைய தன்மைகள் அவங்களுக்குள்ள சேர்ந்துருக்கும்.
ம்.
அந்த 3 மாசத்துலயே அவங்களுக்கு அடுத்த லக்னம் மாறிடுதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
6 8 மாறுது அப்படின்னா அவங்க எனிமியா எலியும் பூனை மாதிரி மாத்திடுவாங்க. முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது, இப்ப என்னைய பார்த்தாவே அவளுக்கு பிடிக்கல, பேச மறுக்கிறா, என்ன காரணம்னே தெரியலன்னு எத்தனை பேரை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
அதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த 3 மாசம் வரையும் அவங்களுக்குள்ள அந்த ஈர்ப்பு கிரகங்கள் வேலை செஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அந்த லக்னம் மாறி இருக்கும், அந்த நட்பா உள்ளது பகையா மாறிடுச்சு, காரணமே தெரியாது, வேண்டாம்னு ஒதுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அப்ப இந்த ஏமாற்றங்களை எல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த ஆப்பை ஈஸியா நம்மளால நம்ம டவுன்லோட் பண்ணி பார்த்துக்க முடியும். இதை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கை துணைக்கு லாங் டைமுக்கு அவ நமக்கு ஒத்து வருவாளா, நம்ம எண்ணங்களோட ஒத்து போவாளா? ஏன்னா அதுலயே அந்த விளக்கங்கள் வரும்.
ம்.
அவங்களுக்குள்ள ஒற்றுமைகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய அந்யோன்யம் எப்படி இருக்கும், அவங்களுடைய அந்த பிரிவினுடைய தன்மைகள் எப்படிப்பட்டதாக இருக்கும், மாங்கல்ய பலம் எப்படிப்பட்டதாக இருக்கும், குழந்தை பாக்கியத்தினுடைய திறன் எப்படிப்பட்டதாக இருக்கும். அதுவும் நம்ம நட்சத்திர பொருத்தம் இங்க கொடுக்கப்படுறது இல்லை, லக்ன பொருத்தம் பிளஸ் அட்சய நட்சத்திர பொருத்தம், அட்சய ராசி பொருத்தம் அப்படின்னு இன்னைக்கு பிரசன்ட்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தசாபதிகளுடைய நகர்வுகளுக்கு தகுந்த மாதிரி அந்த லக்னத்தை பிரிச்சு அவங்க சாஃப்ட்வேர்ல கொடுக்கும்போது ரொம்ப குறுகிய நேரத்துல நம்ம ஈஸியா பலன்களை எடுத்துக்க முடியும்.
ம். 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 ம்.
பல ஏமாற்றங்களை நம்மளால தவிர்த்துக்க முடியும். இப்போ ஒருத்தருக்கு 5 வருஷம் நல்லா இருக்கு, அந்த திருமண பொருத்தம் சாஃப்ட்வேர்ல போடுறாங்க, 5 வருஷம் தொடர்ச்சியா நல்லா இருக்கு, 6வது வருஷமும் 7வது வருஷமும் மட்டும் பிரச்சனை இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
ம். ம்.
அப்ப இந்த 2 வருஷத்துக்காக நம்ம அவாய்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அந்த 2 வருஷத்துல யார் பொறுத்து போகணும்?
ம்.
பையனுக்கிட்ட பிரச்சனை இருக்கா, பெண் ஜாதகத்துல பிரச்சனை இருக்கா?
ம்.
அப்போ அந்த பெண் ஜாதகத்துல பிரச்சனை எப்போதுமே பிரச்சனை உள்ளவங்க வந்து எதுக்குமே காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. பிரச்சனை இல்லாதவங்கள்ட்ட புரிய வச்சு அவங்க அப்படிதான்ப்பா, அவங்க ஜாதகத்துல பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலமா இருக்கு, நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, இந்த 2 வருஷம் கடந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத புரிய வச்சுட்டோம்னா அவங்க ஈஸியா அவங்கள மாத்திக்குவாங்க.
ம். ம்.
தன்னை புரிய வைப்பதே ஏஎல்பியினுடைய நோக்கம். ஏன்னா இது இப்போ இதை வச்சு நாங்க சம்பாதிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு எங்களுக்கு இருக்கிற அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நாளைக்கு 50 ஜாதகங்கள் கூட பார்க்க முடியும். ஆனா நாங்க பார்க்கறது கிடையாது.
ம்.
நாங்க இப்ப ஜாதகம் பார்க்கணும்னு எங்கள்கிட்ட கேக்குறாங்கன்னா நீங்க பார்க்காதீங்க. ஒரு தடவை நீங்க பாக்குறதோட இது ஓயக்கூடிய விஷயம் கிடையாது. ஒரு புரிதலை நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க படிங்க, முதல்ல படிச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த சூழ்நிலைகள் நமக்கு சாதகமா இருக்குங்கிறத ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நீங்க அதுக்கு மேல உங்களுக்கு கேள்வி இருக்குன்னா அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட வாங்க, அப்போ நாங்க சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு புரியும். இல்லைன்னா நீங்க நினைக்கிறத நாங்க சொல்லணும்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க.
ம்.
நீங்க இல்லைங்கிறப்போ மனசு ஏமாற்றம் அடையும். இந்த ஜோசியர் நல்லாவே சொல்லலை அப்படிம்பாங்க.
ம்.
எப்படி நம்ம ஆசைப்பட்டதை சொல்லாத ஜோசியர் நல்ல ஜோசியர் இல்ல அப்படிங்கறதுதான் இன்னைக்கு மக்கள்கிட்ட இருக்கு.
ம். ம்.
அப்படி ஒரு பொய்யான நம்பிக்கையை வளர்ப்பது ஏற்பியுடைய நோக்கம் இல்லை.
ம்.
உண்மையை உணர்ந்துக்கோங்க. அந்த உணர்தலுக்கு தகுந்த மாதிரி நீங்க நடந்துக்கோங்க. உணர்வதும் உணர்த்துவதும் தான் ஏல்பியோடைய தாரக மந்திரம். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை மாத்திக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்க வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகளையும் சரிசமமாக பார்க்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வந்துடும்.
ம்.
வாழ்க்கையை ஈஸியா நம்மளால எடுத்துக்க முடியும்.
இப்போ திருமணம் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து ஜாதகம் பாரம்பரிய ஜாதகம் படி பார்த்திருக்கலாம், இல்ல ஏஎல்பிலேயே கூட பார்த்திருந்தா ஏதோ ஒரு விதத்துல பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கும்போது பரிகாரங்கள் பண்ணி அதை சரி பண்ண முடியுமா?
பரிகாரங்கள் சில ஜாதகருக்கு வேலை செய்யாது. ஏன் வேலை செய்யாது அப்படின்னா, விதிப்படி அவங்களுக்கு இந்த பிரச்சனைகளை தண்டனையை மனைவியாலோ கணவனாலோ அனுபவிச்சுதான் ஆகணுங்கிறவங்களுக்கு பரிகாரமே வேலை செய்யாது.
ம்.
அவங்க எந்த கோயிலுக்கு போனாலும் வேலை செய்யாது.
ம்.
மதிப்படிதான் அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வருது. நீ பேசாம இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை சரியாயிடும் இருக்குன்னா, நான் பேசாம இருந்தாலும் ஆப்போசிட்ல விதிப்படி அவங்களுக்கு நல்லா இருக்குன்னா குழஞ்சிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறா, உனக்கு அவ்வளவு தூரம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
அப்போ அந்த சூழ்நிலைகளை நம்ம வழிபாடுகளால சரி பண்ணிக்க முடியும். மதிப்படி ஒரு விஷயம் பிரச்சனை ஏற்படுதுன்னா நம்மளுடைய புத்திசாலித்தனத்தாலும் தெய்வ வழிபாடுகள்னாலும் அதை சரி பண்ணிக்க முடியும். விதிப்படிதான் ஏற்படுதுன்னா அதுக்கு நம்ம என்னதான், ஏன்னா அது நம்ம செய்த தவறுகளுக்கான தண்டனை
எல்லாமே விதிப்படி தானே நடக்குது நம்மளதுல. இது எப்படி மதிப்படி நடக்குது, இது இப்படி நடக்குதுன்னு பிரிக்க முடியும்? எல்லாமே என் தலையெழுத்து படின்னு தானே சொல்றாங்க.
கண்டிப்பா கிடையாது. எல்லாம் விதிப்படின்னா நம்ம பக்த மார்க்கண்டேயனுக்கு ஆயுள் கூடி இருக்காது. அதே மாதிரி நம்ம நளாயினி கணவனை மீட்டெடுத்திருக்க முடியாது.
ம். ம்.
இந்த மாதிரி நிறைய வரலாறுகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்.
நம்ம அருணகிரிநாதருடைய கதையை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு திருப்புகழை வந்து உலக அளவுக்கு புகழ் அளவுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கு அருணகிரிநாதருக்கு?
ம்.
அவருடைய வாழ்க்கை வரலாறு பார்த்தாக்கா நம்ம முகம் சுளிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் அவருக்கு அனுகிரகம் கிடைச்சது.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகளாக நம்ம எடுத்துக்கலாம். நம்ம வாழ்க்கையில இப்போ ஒண்ணும் இல்ல, நம்ம விஸ்வாமித்திரருக்கு பிரம்ம ரிஷி பட்டம் கொடுக்கறது ஒரு ரொம்ப விசேஷம்.
ம்.
அப்ப நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்றது கூட, ஒருத்தவங்க நம்மள நல்லா இருக்காங்கன்னு நல்லா பண்றீங்கன்னு பாராட்டினாங்கன்னா அந்த துறையில் மேம்பட்டவர்கள் நம்மளை வாழ்த்தும் போது நமக்கு அப்பா விஸ்வாமித்திரர் வசிஷ்டர் வாயால பிரம்ம ரிஷி பட்டம் கிடைச்ச மாதிரின்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சில நிகழ்வுகள் வந்து நமக்கு அமையுது அப்படின்னா அது தண்டனையாக இருந்தாலும் சரி, பாராட்டுகளாக இருந்தாலும் சரி, இயற்கையாக நமக்கு கிடைக்குதுன்னா அது விதி.
ம்.
நம்ம முயற்சி எடுத்து ஒரு விஷயத்தை நம்ம அடையணும்னா அது மதி. அப்ப அதுவும் விதியும் அங்க வேலை செய்யணும். விதி விட்டாதான் மதி வேலை செய்யும், ஒரு பிராப்தத்தை நம்மளால அடைய முடியும். இந்த விதி மதியை இந்த ஏஎல்பியில ரொம்ப அழகா பொதுவுடைமூர்த்தி சார் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த கான்செப்ட்ல நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளை வந்து இப்ப நம்ம ரோட்ல போய்கிட்டு இருக்கோம், ஒரு வண்டி வந்து நம்ம மேல இடிக்குதுன்னா அது விதி, நமக்கு தெரியாது இல்லையா?
ம். ஆமா.
ஆனா நம்ம வண்டி எடுத்துட்டு போய் ஃபாஸ்டா முறுக்கிட்டு போய் ஒருத்தர் மேல இடிக்கிறோம்னா அது மதி.
ம்.
இது ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
விதிங்கிறது தன்னால வர்றது, மதிங்கிறது நம்ம போய் பார்த்துக்கிறது.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி நான் இப்ப பைக்ல இன்னைக்கு ஸ்பீடா போய் ஆக்சிடென்ட் ஆகுது அப்படிங்கும்போது என்னுடைய லக்னம் அன்னைக்கு இப்படி இருந்திருக்கலாம், அதனால நான் ஸ்பீடா போயிருந்திருக்கலாம். அப்ப அது உங்களால தானே வருது.
அந்த இன்னைக்கு நம்ம வேகமா போக கூடாது, போனா அடிபடுவோம்னு நமக்கு தெரியும் பாருங்க.
ம்.
அதை தெரிய வைக்கிறது தானே, அதை தெரிஞ்சுக்கோங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
ம்.
அதனாலதான் உங்களை படிங்கன்னு சொல்றோம். நீ அதுவா வரும்னா ஐயோ நமக்கு தன்னால எங்கேயோ பிரச்சனை வரப்போகுது, நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்து போய்க்கலாம்.
ம். ம். ம்.
அடுத்து நம்ம போய் மோத போறோம்னா, இல்ல இல்ல இன்னைக்கு போனா கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனை வரும், நம்ம போகவே வேண்டாம், வீட்லயே இருந்துக்கலாமே.
ம். ம்.
நம்ம தான் முடிவு பண்றோம், நம்ம மனசு தானே அதை முடிவு பண்ணுது.
ம்.
அதை தெரிஞ்சுக்கும் போது நம்ம தப்பிச்சுக்க முடியும்.
ம்.